இப்ப வெள்ளைக்காரர்கள் அப்படி இல்லை. நான் லண்டனுக்கு போயிருந்த பொழுது அந்த அநியாயத்தை ஏன் சொல்ல கேட்கிறீர்கள்? சுதந்திரமாம், எல்லாருக்கும் சுதந்திரமாம். என்ன ஒரு ஆசிரியரே எனக்கு சொல்றார், வகுப்பிலே பாடம் படித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு பெண்ணும் ஆணும் தங்களுக்குள்ளே முத்தம் கொடுத்து கொண்டு உட்கார்ந்திருப்பார்களாம் வகுப்பிலே. இன்னொருத்தன் சிகரெட் குடிப்பானாம். தாங்கள் அதையெல்லாம் பார்க்கப்படாதாம், பேசாம பாடம் நடத்த வேண்டுமாம். ஏன் அதை கண்டித்தால் தனி மனித சுதந்திரத்தில் தலையிடுகிறார் என்று ஆசிரியர் தூக்கி ஜெயில போட்டுறான். இது நம் மரபா? மாணவன் அசையக்கூடாது என்றார்கள். என்னுடைய ஆசிரியர் சொல்வார், என்னுடைய ஆசிரியர் அவர் படித்தது ஒரு மகாவித்வானிடம் படித்தார். கணேசையர் என்று யாழ்ப்பாணத்திலே தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின ஒரு ஆசிரியர் இருந்தார். அவரிடம் படித்தவர் என்னுடைய ஆசிரியர். அவர் சொல்லுவார், பாடம் படிக்கிற பொழுது அந்த காலத்துல வகுப்பறை எல்லாம் கிடையாதாம், ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து படிப்பார்களாம். அவர் ஒரு பக்கத்துல உட்காருவாராம். தாங்கள் இப்ப எல்லாம் கிளாஸ் ரூமுக்கு ஏசி போர்டு என்று சண்டை பிடிக்கிறான், ஃபேன் இல்லைன்னு சண்டை பிடிக்கிறான். மாணவர்கள் எல்லாம் இப்படி உட்கார்ந்து இருப்பார்களாம். அவர் ஒரு பக்கத்திலே அது ஒரு மேல காலுக்கு மேல காலை போட்டு உட்கார்ந்து இருந்து பாடம் சொல்வாராம். ஒருத்தரும் அசையப்படாதாம். அந்த ஆலமரம் பழுக்கிற காலத்திலே என் ஆசிரியர் சொல்லி சிரிப்பார், ஆலமரம் பழுக்கிற காலத்திலே அந்த பழத்திலிருந்து இந்த எறும்பு ஒவ்வொன்றா விழுமாம். தங்கள் மேலே விழுந்தால் அப்ப இவர்கள் பையன்கள் தானே படிக்கிறவர்கள், அந்த எறும்பை எடுக்க கூட கையை எடுக்க பயந்து போய் பேசாமல் இருப்பார்களாம். ஆசிரியர் மேலேயும் எறும்பு விழுமாம். அவர் பாடம் சொன்னபடியே ஒரு எறும்பையும் கொல்லாமல் இப்படி பிடிச்சு பிடிச்சு இப்படி வச்சு வச்சு பாடம் சொல்லுவார். இப்படி இருந்திருக்கிறது பாருங்க கல்வி. அப்படி பாடம் கற்கிற பொழுது ஆசிரியர்களை பணிந்து சேவகம் செய்து பணிக்க வேண்டும், அதான் முறைமை. இந்த கசன் அப்படித்தான் படித்தான். போய் சேர்ந்தான், அசுரகுருவிடம் போய் சேர்ந்தான். அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள் எல்லாம் செய்தான். அதுக்கு மேலே இவனுக்கு ஒரு உத்தி வந்தது. இந்த குருவுக்கு ஒரு பெண் இருந்தா, நான் சொன்னேனே தேவயானி என்று அவளுக்கு பெயர், மகளுக்கு. இந்த தேவயானி தந்தைக்கு அவள் மேலே செல்லம். எப்பவும் தந்தையருக்கு மகள் மேலே கொஞ்சம் விருப்பம் அதிகமாகத்தான் இருக்கும். தாய்மாருக்கு ஆண் பிள்ளை மேலே விருப்பம் அதிகம். இது பொதுவாக சொல்லுகிற ஒன்று. தாய் இல்லை, இந்த தேவயானிக்கு தாய் இல்லை. அதனாலே இந்த அசுரகுரு ஒரே மகள் என்றதுனாலே ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தார். இப்ப இவன் பார்த்தான், இவரை வீழ்த்துறதுக்கு இதுதான் வழி என்று நினைத்தான். இவருக்கு சேவகம் பண்றது மட்டும் இல்லாமல் அந்த தேவயானிக்கு என்னென்ன பணிவிடை செய்ய முடியுமோ செய்தான். அழகான இளைஞன், அறிவான இளைஞன், தனக்கு பணிவிடை செய்கிறான் என்ற உடனே தேவயானிக்கு அவன் மேலே ரொம்ப விருப்பம் உண்டாகியது. முதலிலே காதல் உண்டாகவில்லை, விருப்பம்தான் உண்டாகியது. அவன் எந்த நேரமும் அந்த வீட்டுக்குள்ளே அவன் ஏதாவது இயங்கியபடியே இருப்பான். காய்கறி வாங்கி கொண்டு வந்து கொடுப்பான், வெட்டி கொடுப்பான், சமையல் பண்றது என்றால் ஏதோ பாத்திரம் கழுவி கொடுப்பான். நான் சும்மா அப்படியே லிஸ்ட் சொல்றேன். எந்த நேரமும் அந்த வீட்டுக்குள்ளே அவன் இயங்கினபடியே இருந்தான். தந்தைக்கு குரு பாடம் சொல்லுகிற பொழுது இருந்து நுட்பமாக பாடம் கேட்டான். இப்படியே அந்த கொஞ்ச நாள் அந்த வீட்டிலே இருந்தோன்னு தேவயானிக்கு அவன் மேலே ரொம்ப காதல் உண்டாகி, காதல் விருப்பம் உண்டாகி, அவன் கொஞ்ச நேரம் வீட்டிலே இல்லை என்றால் வீடே வெறிச்சோடின மாதிரி போய்விட்டதாக தேவயானி உணர்ந்தான். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அசுரர்கள் எல்லாரும் கூடினார்கள். ஒரு நாள் கூடி யோசிக்கிறார்கள், இவன் வந்திருக்கிறது நம் குருவிடம் சஞ்சீவினி மந்திரத்தை பெறுவதற்காகத்தான் வந்திருக்கிறான். சஞ்சீவினி மந்திரத்தை மட்டும் இவன் வாங்கி கொண்டு போய்விட்டால் பிறகு தேவர்களும் உயிர் தெழும்பி விடுவார்கள், நம்மை அழித்து விடுவார்கள்.
ஆகவே எக்காரணம் கொண்டும் சஞ்சீவினி மந்திரம் தேவர்கள் பக்கம் போய் சேர்ந்து விடாமல் நாம் காக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் போட்டார்கள். ஒரு வட்டமேசை மாநாடு. எப்படி இதை தடுப்பது என்று யோசித்தார்கள். அவர்கள் பொதுவாக அசுரர்கள் என்றாலே அவர்கள் ராஜச குணத்துக்கு உரியவர்கள் தான். அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் புத்தி குறைவு. அவர்கள் என்ன செய்தார்கள்? என்ன செய்யலாம், எப்படி இந்த கசனிடம் மந்திரம் போகாமல் தடுப்பது என்று நினைத்து எல்லாருமாக சேர்ந்து முடிவு செய்தார்கள். உயிரோடு இருந்தால் தானே இவன் மந்திரத்தை வாங்குவான், இவனை அழித்து விட்டால் மந்திரம் போகாது, ஆகவே இவனை அழிப்பதுதான் ஒரே வழி என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். அடுத்த நாள் அந்த வீட்டு பசுமாடுகளை எல்லாம் அழைத்து கொண்டு இவன் மேய்ப்பதற்காக போகிறான். அப்படித்தான் குருகுலத்திலே ஆசிரியருக்கு எல்லா பணிவிடையும் செய்வார்கள். அந்த வீட்டு மாடுகளை மேய்ப்பதற்காக கொண்டு செல்கிறான். காட்டுக்கு நடுவிலே போன பொழுது தேவர்கள் அசுரர்கள் ஒளிந்து நின்றார்கள். ஒளிந்து நின்று அந்த கசனை தனியே வந்தவுடனே பிடித்து அவனை துண்டு துண்டாக வெட்டி அங்கே அருகில் இருந்த காட்டு நாய்களுக்கு தீ சாப்பாடாக போட்டு விட்டார். போட்டுவிட்டு கை கழுவி விட்டு ஒன்றும் தெரியாதவர்கள் போல அவரவர் வந்து அவரவர் இடத்திலே உட்கார்ந்து விட்டார்கள். கசன் கதை முடிந்து விட்டது. மாலை 6 மணி ஆகிறது. போன மேய்ச்சலுக்கு போன பசுமாடுகள் எல்லாம் தாங்களாக திரும்பி வருகின்றன. தேவயானி பார்க்கிறாள், எங்கே இந்த மாடுகளை கொண்டு போன கசனை காணவில்லையே என்று கவலையோடு பார்த்தாள். இன்னும் கொஞ்சம் பொழுது வந்தால் அவன் வந்தாலும் வந்து விடுவான் என்று வாசலிலேயே நின்று பார்த்து கொண்டிருந்தால் கசன் வரவில்லை. இப்பொழுது இவளுக்கு ரொம்ப பயமாக போய்விட்டது. போன கசனை காணவில்லை, பசுமாடுகள் வந்து விட்டன, அவனுக்கு ஏதாவது ஆபத்து நடந்திருக்குமோ என்று அழத் தொடங்கினாள். ரொம்ப நேரமாகிறது, அவன் வரவில்லை. ஓடி போய் தந்தையினுடைய காலிலே விழுந்தாள். அப்பா, காலையிலே விடிகாலையிலே எழும்பி இந்த மாடுகளை மேய்ப்பதற்காக நம்ம கசன் இந்த மாடுகளை எல்லாம் கொண்டு காட்டுக்கு போனான். மதியம் சாப்பிடக்கூட வரவில்லை. காட்டுக்கு போனவன் மாலையிலே வழக்கமாக மாடுகளை கொண்டு வருவான். இந்த மாடுகள் எல்லாம் நன்றாக மேய்ந்து விட்டு வீட்டுக்கு வந்து விட்டன, தாமாக தொழுவத்துக்கு வந்து விட்டன. கசனை காணவில்லை அப்பா, அவனுக்கு என்ன ஆயிற்றோ என்று தெரியாமல் என் உயிர் துடிக்கிறதே என்றான். இப்போ இவர் பார்த்தார், என்ன செய்வதென்று தெரியவில்லை. மகள் மேலே அவ்வளவு பிரியம். மகளே கவலைப்படாதே, அவன் வந்தாலும் வந்து விடுவான், நீ அவன் எங்கேயாவது ஓய்வெடுத்திருப்பான், வந்து விடுவான். இல்லையப்பா, அவன் இனி வரக்கூடிய வாய்ப்பே இல்லை, அவனுக்கு ஏதோ ஒன்று நடந்து விட்டது, அது என்னவென்று நீங்கள் தயவு செய்து பார்த்து சொல்ல வேண்டும் என்று இவள் பிடிவாதம் பிடித்தாள். மகளுடைய பிடிவாதத்தை தந்தை அடங்க வேண்டி போய்விட்டது. உடனே அவர் ஞான திருஷ்டினாலே பார்த்தார். கசனை அசுரர்கள் எல்லாம் சேர்ந்து வெட்டி கொன்று காட்டு நாய்களுக்கு தீனியாக போய்விட்டது அவருக்கு தெரிந்தது. மகளை அருகிலே அழைத்தார், தலையை தடவி கொடுத்தார். மகளே, நீ இந்த செய்தியை தாங்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். உன்னுடைய கசன் இனி வரமாட்டான், இந்த வீட்டுக்கு இனி அவன் வரமாட்டான். ஏனப்பா அப்படி சொல்கிறீர்கள், அவன் வரமாட்டான் என்கிறீர்களே, அவன் வராமல் இந்த வீடு எப்படி இருக்கும் என்று தேவயானி கதறினாள். மகளே, கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்வதை கேள். ஏன் வரமாட்டான் என்றால், அவன் காட்டுக்கு போன இடத்திலே அசுரர்கள் நம்மை சார்ந்த அசுரர்கள் சில பேர் அவனை தனியே பிடித்து துண்டு துண்டாக வெட்டி காட்டு நாய்களுக்கு போட்டு அது சாப்பிட்டும் விட்டது. இப்போ கசன் நாய்களுடைய வயிற்றிலே துண்டு துண்டுகளாக இருக்கிறான். இனி அவன் வர வாய்ப்பில்லை மகளே, நீ மனதை தேற்றிக்கொள். என்ன செய்வது, அவனுடைய ஆயுள் அவ்வளவுதான், விதி முடிந்து விட்டது என்று நினைத்துக்கொள் என்று தந்தை தேற்றினார்.
அவள் பிடிவாதமாக மறுத்தாள். அப்பா, இந்த செய்தியை மட்டும் நான் ஏற்க மாட்டேன். கசன் மட்டும் இன்று இரவைக்குள்ளே இந்த வீட்டுக்குள்ளே வராவிட்டால் நாளை காலை உங்கள் மகள் உங்களுக்கு இல்லை, நாளை காலை உங்கள் மகள் உங்களுக்கு இருக்க மாட்டாள். என் கசன் இந்த வீட்டுக்கு வர வேண்டும், இல்லாவிட்டால் நாளை நான் இறந்து போய் விடுவேன் என்று கதறி அழுதாள். மகளை இழக்க எந்த தந்தையாவது, அதுவும் இவ்வளவு விருப்பம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்த தந்தை தாங்குவாரா? இப்ப என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். உங்களுக்கு தானே சஞ்சீவினி மந்திரம் தெரியுமே, அந்த மந்திரத்தாலே செத்தவர்களை உயிர்ப்பிப்பீர்கள் அல்லவா? நம்ம கசன் செத்து விட்டானால் அவனை உயிர்ப்பியுங்கள், உங்கள் மந்திரத்தால் உயிர்ப்பியுங்கள் என்றார். வேறு வழி இல்லை. உடனே சுக்கராச்சாரியார் அந்த மந்திரத்தை கசனை நினைத்து உச்சரித்தார். மன ஒடுக்கத்தோடு உச்சரித்தார். அந்த நாய்களின் வயிற்றுக்குள்ளே இருந்த அந்த சதை துண்டங்களாக இருந்த கசன் அந்த வயிற்றை கிழித்து கொண்டு வெளியிலே வந்து பழையபடி அதே உருவத்தோடு நின்றான். நின்றவன் ஓடி வந்து குருவினுடைய காலிலே விழுந்து கும்பிட்டான். தேவயானியையும் கும்பிட்டான். தேவயானிக்கு ஆனந்தமான ஆனந்தம், என் கசன் வந்து விட்டான், இனி வீடு பழையபடி ஒளி பெறும் என்று பழையபடி அந்த வீட்டிலே இயல்பு வாழ்க்கை தொடங்கியது. அவன் வழக்கம் போல குருவுக்கும் தேவயானிக்கும் பணிவிடை செய்து படித்துக் கொண்டே இருந்தான். ஒரு சில நாட்கள் போனது. இந்த அசுரர்கள், அதுதான் நாம சொல்லுறோமே, இந்த அரக்கப்பயல் அசுரப்பயல் என்று சொல்லுறோமே, புத்தி இல்லை. ஒரு தரம் கொன்றாகி விட்டது, தந்தை குரு உயிர்ப்பித்து விட்டார், இனி எத்தனை தரம் கொன்றாலும் இதுதானே நடக்கும் என்பது கூட அந்த முட்டாள்களுக்கு தெரியவில்லை. மீண்டும் ஒரு தரம் திட்டம் போட்டார்கள். இந்த முறை இன்னும் கொஞ்சம் அவனை கொன்று விட வேண்டும் என்று நினைத்து இன்னொரு நாள் அவன் காட்டுக்கு வருகிற பொழுது அவனை பிடித்து வெட்டி கொன்று எரித்து சாம்பலாகி கடலுக்குள்ளே வீசி. இப்ப என்ன செய்யறார் பார்க்கலாம். கடலுக்குள்ளே போட்ட சாம்பலை மீன்கள் எல்லாம் சாப்பிட்டு விட்டன. இப்போ சந்தோஷத்தோடு இனி என்ன பார்க்க இவர் என்ன செய்கிறார் பார்க்கலாம் என்று இவர்கள் போய்விட்டார்கள். அன்றைக்கும் தேவயானி காத்திருந்தாள். மாடுகள் வந்தன. வழக்கம் போல அழுதாள், கதறினாள், தந்தை காலிலே விழுந்தாள். இன்றைக்கும் ஏதோ செய்து விட்டார்கள் அப்பா கசனுக்கு, நீங்கள் தான் அவனை காப்பாற்ற வேண்டும் என்றார். அவர் ஞானதர்ஷினினாலே பார்த்து இப்படியெல்லாம் நடந்து விட்டது, அவனை கடலுக்குள்ளே அவனை சிதைத்து எறிந்து விட்டார்கள் என்றார். அவன் வர வேண்டும் அல்லது நான் கடலுக்கு போவேன் என்றார். மகளினுடைய பிடிவாதம் தெரிந்த சுக்கராச்சாரியார், சரி மகளே, நான் அப்படியே செய்கிறேன், அவனை மீட்டெடுக்கிறேன் என்று அவனை நினைத்து மீண்டும் அந்த சஞ்சீவினி மந்திரத்தை சொன்னார். மந்திரத்தை சொன்ன உடனே கடலுக்குள்ளே இருந்த மீன்களினுடைய வயிற்றை கிழித்துக் கொண்டு பழையபடி இந்த கசன் வெளியிலே வந்தான். குருவை வணங்கினான், தேவயானியை வணங்கினான். அசுரர்கள் பாடு பழையபடி தோல்வியாக போயிற்று. மீண்டும் அசுரர்கள் கூட்டம் போட்டார். இப்பொழுது என்ன செய்யலாம் என்றால், ஒருத்தன் எழும்பி சொன்னான், மீண்டும் ஒரு தரம் ஏதாவது செய்வோம், வெட்டுவோம், கொள்ளுவோம் என்றான். அதுக்குள்ளே இருந்த ஓரளவு அறிவாளியான அசுரன் சொன்னான், இதனாலே ஒரு பிரியோசனமும் இல்லை, ஒரு பிரியோசனமும் இல்லை. எத்தனை தரம் நாங்கள் கசனை கொன்று போட்டாலும் கசனை சுக்கராச்சாரியார் தன்னுடைய சஞ்சீவினி மந்திரத்தாலே உயிர்ப்பிக்க போகிறார். அப்படி உயிர்ப்பித்து விட்டு விட்டு திரும்ப திரும்ப உயிர்ப்பிப்பதனாலே எங்கள் மேலே அவருக்கு வெறுப்பு வரும். ஆகவே அதை இனி அவனை கொல்வதனாலே பயனில்லை என்றான். அப்ப என்ன செய்வது என்று கேட்டான். சஞ்சீவினி மந்திரம் போய்விடுமே. இப்போ அந்த கெட்டிக்காரன் ஒரு ஆலோசனை சொன்னான், ஒன்று செய்வோம், அவனை உயிர்ப்பிக்காத வகையிலே நாங்கள் கொல்ல வேண்டும். உயிர்ப்பிக்காத வகையிலே, சஞ்சீவினி மந்திரம் அவரிடம் இருக்கிற பொழுது உயிர்ப்பிக்காத வகையிலே எப்படி கொல்வது என்றான் இவன். அவன் சொன்னான், நம்ம குரு ரொம்ப கெட்டிக்காரர். ஆறு சுக்கராச்சாரியார். நம்ம குரு ரொம்ப கெட்டிக்காரர், வேதங்கள் எல்லாம் படித்தவர், தவநிஷ்டைகள் எல்லாம் பண்ணினவர். ஆனால் அவரிடமும் ஒரு பலவீனம் இருக்கிறது. இந்த உலகத்துக்கு நம் பெரியவர்கள் ஒரு பெயர் வைத்தார்கள். என்ன பெயர் என்றால் மிஸ்ர பிரபஞ்சம் என்று அதற்கு இந்த உலகத்துக்கு பெயர். மிஸ்ர பிரபஞ்சம் என்றால் என்ன அர்த்தம் என்றால் கலப்புள்ளது என்று அர்த்தம். இந்த சங்கீதம் படிக்கிறவர்கள் தெரியும், மிஸ்ர சாப்பு என்று ஒரு தாளம் சொல்வார்கள். ரெண்டு தாளத்தை சேர்த்தால் அது மிஸ்ர சாப்பு ஆகும் வந்துடும். மிஸ்ரம் என்பது கலப்பது, ரெண்டை கலப்பது. இந்த உலகத்துக்கு மிஸ்ர பிரபஞ்சம் என்று பெயர். எந்த பொருளை எடுத்தாலும் நன்மையும் தீமையும் கலந்துதான் இருக்கும். இந்த பூ வாசமாக இப்ப இருக்கிறது, ரொம்ப நல்லது. நாளை மறுநாள் பார்த்தால் இதுவே அழுகி மணக்கும். எந்த பொருளிலேயும் ஒரு நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரபஞ்சத்துக்கு மிஸ்ர பிரபஞ்சம் என்று பெயர் வைத்தார். அதனாலே இந்த உலகத்திலே முற்றாக நல்லவன் என்று ஒருவனும் இல்லை, முற்றாக கெட்டவன் என்று ஒருவனும் இல்லை. இதை பாரத கதை தான் ரொம்ப அழுத்தி சொன்னது. பாரத கதை தான் ரொம்ப அழுத்தி சொன்னது. நாங்கள் சில பேர்ல ஏமாந்து விடுகிறோம். அவர் நல்ல காவி வேட்டி உடுத்திருக்கிறார், காவி சட்டை போட்டிருக்கிறார், காவி சால்வை போட்டிருக்கிறார், நெற்றி நிறைய விபூதி பூசி இருக்கிறார், பொட்டு வச்சிருக்கிறார். அந்த ஆள் ரொம்ப நல்ல மனுஷன். நான் சொல்றது நான் நல்லவனா இல்லையா என்பது எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. நல்லவனா இல்லையா என்பது இப்படித்தான் நம்பி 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 நாம் பல பேரிடம் ஏமாந்தும் போய்விடுகிறோம், ஏமாற்றப்பட்டும் போய்விடுகிறோம். இன்றைக்கு பல சாமிமார்கள் கெட்டு போனார்கள் என்றால் அதற்கு காரணம் நாங்கள் தான். அவர்களை முழுக்க முழுக்க உத்தமர்கள் என்று நினைத்து கிட்டடியிலே போய் அவர்களையும் கெடுத்து நாங்களும் கெட்டு போகிறோம். நான் எப்பவும் சொல்றது உண்டு, எதுக்கும் ஒரு எல்லை உண்டு. எவனாக இருந்தாலும் அவனிடம் ஒரு விஷவித்து இருக்க வாய்ப்பு இருக்கிறது. துறவியிடம் கூட அது இருக்கும் என்றார்கள் நம் சமயத்து பெரியவர்கள். துறவியிடம் கூட இருக்கும். அதுக்கு வாசனாமலம் என்று பெயர். எல்லாம் துறந்து விட்டான், முற்றும் துறந்த துறவி. ஆனால் வாழ்ந்து வந்து வந்துதானே துறந்திருப்பான். அவனுடைய மனதிலே, திருவள்ளுவர் தான் அதை சொல்ல, அவனுடைய மனதுக்குள்ளே எல்லாம் துறந்து விட்டான். ஆனாலும் அந்த அனுபவித்த அனுபவங்களுடைய அந்த சாயல் அவனுடைய உயிரிலே பதிந்திருக்குமா. அது என்ன செய்யும்? ஒரு சந்தர்ப்பம் வருகிற பொழுது, அந்த பழைய அனுபவத்தை அவன் அனுபவித்தது போன்ற ஒரு இடம் வருகிற பொழுது பழையபடி வெளியிலே வந்துவிடும். அதற்கு அவா என்று பெயர். அதனால்தான் திருவள்ளுவர் துறவறவியல்ல அவா அறுத்தல் என்று ஒரு அதிகாரத்தை கடைசியிலே கொண்டு வந்து வைக்கிறார். அது திருப்பி வந்து அதுக்கு என்ன வாசனாமலம் என்று பெயர். அதுக்கு என்ன உதாரணம் சொல்வார்கள் என்றால் தத்துவக்காரர்கள், பழைய உதாரணம் அதையே சொல்றேன். இப்ப இந்த பெருங்காய டப்பா வீட்டுல இருக்கிறதே, பெருங்காயம் முடிஞ்சு போ, ஆனால் டப்பாவை உணர்ந்து பார்த்தால் உள்ளே அந்த பெருங்காய வாசனை அடிக்கும். பெருங்காயம் பாவிக்காதவர்களுக்கு சொல்றது என்றால் சென்ட் போத்தலை எடுத்து சென்ட் முடிஞ்சு போகும், மணந்தா சென்ட் வாசனை இருக்கும். அதுதான் வாசனா மலம் என்பது. அனுபவத்தை கடந்து விடுவோம். கடந்து விட்டாலும் கூட அந்த அனுபவ ருசியினுடைய வித்து நம் நெஞ்சுக்குள்ளே இருக்கும். அந்த வித்து நமக்குள்ளே இருந்தால் சந்தர்ப்பம் வருகிற பொழுது அது முளைத்து வெளியிலே வந்துவிடும். அது ரொம்ப ஆபத்தான விஷயம். இதுகளை நுட்பமாக கடக்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்திலே கெட்டவர் எல்லாரிடமும் ஏதோ ஒரு தீமை இருக்கிறது, எல்லாரிடமும் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது. தர்மன் மகாபாரதத்திலே தர்மன் உங்களுக்கு தெரியும், அவனுடைய பேர் பட்டவன், தர்மன் என்றே அவனுக்கு பெயர், தர்ம தேவதைக்கு பிறந்தவன். அவன் பொய் சொன்னான். மகாபாரதத்திலே அவன் பொய் சொன்னதாக ஒரு இடம் வருகிறது. நான் பின்னாலே அதை இப்ப இந்த முறை சொல்றனோ தெரிய இல்லை, யாரிடமாவது கேளுங்கள். அவன் என்ன பொய் சொன்னான் என்றால், அசுவத்தாமன் என்பவன் இறந்து போய்விட்டான் என்று சொன்னால் துரோணாச்சாரியார் தன்னை இழந்து போவார் என்று நினைத்து ஒரு பொய் சொல்லும்படியாக கேட்கிறார்கள். அசுவத்தாமன் அவனுடைய பிள்ளை, அவரை வெல்ல முடியவில்லை, என்ன செய்வது? அப்போ அசுவத்தாமன் செத்து விட்டான் என்று சொன்னால் அவர் அதுக்கு மேலே போராட மாட்டார், அவ்வளோதோட போற உட்கார்ந்துருவார் என்று தெரியும். இப்ப கிருஷ்ண பரமாத்மா தான் என்ன சொன்னார், கூப்பிட்டு ஒரு ஆலோசனை பண்ணினார். அப்ப என்ன செய்ய வேணும், நாளைக்கு போர் நடக்கிற பொழுது அசுவத்தாமன் செத்து விட்டான் என்று சொல்ல வேணும். ஆனால் மற்றவர்கள் சொன்னால் துரோணாச்சாரியார் நம்ப மாட்டார். அப்ப யார் சொல்றது என்று கேட்டார்கள். தர்மன் சொல்ல வேண்டும், தர்மன் இந்த பொய்யை சொல்ல வேண்டும். தர்மன் பொய் சொல்வானா? ஐயோ சுவாமி, நம்மாலே ஆகாது, நான் பொய் சொல்லவே மாட்டேன் என்று விட்டார். இப்ப என்ன உனக்கு பிரச்சனை, நீ பொய் சொல்ல மாட்டாய், அவ்வளவு தானே, நான் அதற்கு ஒரு வழி சொல்லுகிறேன் என்று பீமனை கூப்பிட்டார் கண்ணன். பீமனை கூப்பிட்டு சொன்னார், ஒரு யானைக்கு அசுவத்தாமன் என்று பெயரை வை, ஒரு யானைக்கு அசுவத்தாமன் என்று பெயரை வை, நீ அந்த பக்கத்தில இருந்து உன்னுடைய கதாயுத்தாலே அடிச்சு அந்த யானையை கொன்று விட்டு அங்க இருந்து சத்தம் போட்டு அசுவத்தாமன் செத்துட்டான் என்று சொல்லு. இப்ப சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிற துரோணாச்சாரியார் உடனே தர்மனை பார்த்து உண்மையா அசுவத்தாமன் செத்துட்டானான்னு கேட்பார். தர்மனே, உனக்கு பொய் சொல்லக்கூடாது, யானை செத்தது உண்மைதானே, நீ ஓ ஆமான்னு சொல்லு, அவ்வளத்தோட அவர் உட்கார்ந்துருவார் என்றார். இந்த பொய்யை சொல்ல தர்மன் சம்மதித்தான். தர்ம பிரபுவே சம்மதிக்கிறான் பாருங்க. நான் அதுதான் சொல்றது உண்டு, கெட்டவர்களுக்குள்ளே நல்லது உண்டு, நல்லதுக்குள்ளே. இப்போ நாங்க நினைப்போம் இது மெய்தானே என்றால் மெய்யில்லை, தர்மனுக்கு தெரியும் இது பொய் என்று. அதனாலே நூலாசிரியர் என்ன சொன்னார் தெரியுமா, அது வரைக்கும் போர்க்களத்திலே தர்மனுடைய அந்த ரதம் நிலத்தில சில்லு முட்டாதான், அந்த ரதத்தினுடைய சக்கரம் நிலத்திலே முட்டாம ஒரு சான் மேலதான் போய் கொண்டிருந்ததாம். எப்ப துரோணாச்சாரியார் கேட்டு ஆமா அசுவத்தாமன் செத்துட்டான் என்று சொன்னாரோ அந்த நிமிஷமே அந்த சக்கரம் நிலத்துல ஓட தொடங்கிட்டு இருந்தார். என்ன அர்த்தம் தெரியுமா? இவனும் நம்ம மனுஷன் தான் என்று அர்த்தம். இது நல்லவன்கிட்ட வந்த கெட்டது. கெட்டவனாகிய பீமன் கடைசியிலே இந்த கடைசியிலே உபபாண்டவர்களை கொன்று விடுகிறார். அதை நான் விரிவா பின்னாலே சொல்லுகிறேன். எல்லாம் வீமனை அடிச்சு போட்டான் தொடையில, உசுர் போகையிலே தொடையில அடிச்சு தொடை விழுந்துட்டு உசுர் போகையில கிடக்கிறான், குத்துயிரும் குடையுருமா கிடக்கிறான். இப்போ இந்த இவன் வந்து சொன்னான், உபபாண்டவர்களை கொன்று விட்டார்கள், கொன்று விட்டேன் என்று இவனுக்கு திருப்திப்படுத்த வந்து சொல்லுகிறான் அஸ்வத்தாமன். உபபாண்டவர்களை கொன்று விட்டேன் என்று இவன் சொன்னோடனே கெட்டவனாகிய துரியோதனன் என்ன நினைச்சிருக்க வேண்டும்? அப்படியா, பாண்டவர்களை தான் கொல்ல முடியல, பிள்ளைகளையாவது கொண்டுட்டியான்னு தானே சொல்ல வேண்டும். துரியோதனனுடன் சொன்னான், அட பாவி, நம்ம வம்சத்துக்கு இருந்த பிள்ளைகளை கொண்டுட்டியேடா, இந்த பாவம் தீர நீ தீர்த்த யாத்திரை போடான்டானா. கெட்டவனுக்குள்ளே நல்லது, இதுதான் மிஸ்ர பிரபஞ்சம். நல்லவனுக்குள்ளே கெட்டது, கெட்டவனுக்குள்ளே நல்லது இருக்கும் அல்லவா? இதை தெரிந்து கொண்டு அந்த அசுரர்கள் சொன்னார்கள், நம்ம குருநாதரிடம் ஒரு சின்ன குறைபாடு இருக்கிறது. இன்னும் எல்லாரும் கேட்டார்கள், என்ன குறைபாடு இருக்கிறது என்று. அவர் எல்லாம் பெரியவர் தான், பெரிய மனுஷர் தான், படித்தவர் தான். ஆனா என்ன செய்வார் என்றால் கொஞ்சம் இது போடுவார் என்றார். இது கொஞ்சம் மது குடிக்கிற பழக்கம் உள்ளவர், இது நமக்கெல்லாம் தெரியும். இது அவர்களை மாற்ற முடியாத ஒரு குணமா போச்சு. அது மாற்ற முடியாத குணம். எவ்வளவு பெரியவர்கிட்டையும் ஒரு சின்ன கெட்ட குணம் இருக்கும் தானே. அதனாலே இந்த மது குடிக்கிற பழக்கத்தை வச்சு நம்ம குருநாதரை மடக்க வேணும்னா அதை எப்படி மடக்கிறதுன்னா ஒன்னும் பண்ண வேண்டாம். ஒரு நாளைக்கு இந்த கசனை பிடிச்சு கொல்லுவோம். கொண்டு விட்டு கசனை இறந்து போன பிறகு அவனை எரிப்போம். எரிச்சு அவனுடைய சாம்பலை எடுத்து மதுவில கலப்போம். கொஞ்சம் நல்ல மதுவாக்கி கலப்போம். ஃபாரின் மது வாங்கி கலந்து கொண்டு போய் கொடுப்போம். மது குடிக்கிற பழக்கம் உள்ளவராகிய இவர் என்ன என்று பார்க்க மாட்டார். எப்பவும் பாருங்க, இந்த மதுவை போல பொல்லாத ஒரு கெட்ட தன்மை உலகத்துல கிடையாது பாருங்க. திருவள்ளுவரை போய் ஒருத்தன் கேட்டான், நான் சாராயம் குடிக்க விரும்புகிறேன், குடிக்கட்டுமா வேண்டாமா? திருவள்ளுவரை போய் கேட்டார். திருவள்ளுவர் சொன்னார், உன்னற்க கள்ளை என்றார். அந்த மனுஷன் பெரிய மனுஷன் தானே பாருங்க. அவர் என்ன சொன்னார், இவன் வந்து கேட்கிறான், சாமி வீட்டுல குடிச்சு குடிச்சு பழக்கமா போச்சு, கள்ளு குடிக்கலாமா இல்லையா, அல்லது சாராயம் குடிக்கலாமா இல்லையான்னு கேட்டான். இது நம்மவருக்கெல்லாம் சேர்த்து சொல்றேன், சில கெட்ட பழக்கங்கள் நம்மை அழித்து விடும் பாருங்கள். அது முற்றா நீக்கி விட வேண்டும். அவர் திருவள்ளுவரை கேட்டவுடனே திருவள்ளுவர் சொன்னார், உன்னற்க கல்லை என்றார். கல்லை குடிச்சிடாதடா என்றார். அப்படிங்களா, சரி நீங்க சொல்றீங்க, நான் குடிக்கலன்ட்டு அவன் போனான். கூப்பிட்டார் திருப்பி, இங்க வாடா, குடிக்கிறேன்டா குடிடான்ட்டார். அவனுக்கு சந்தோஷமான சந்தோஷம். அட திருவள்ளுவரே சொல்லிட்டார், இனி குடிக்க வேண்டியதான் நினைச்சான். உன்னற்க கல்லை சொல்லிட்டு அடுத்தது சொன்னார், உனின் உங்க குடிக்கிறேன்டா குடிடான்டா. இவன் திருப்பி போன, இங்க வா, குடிக்கிறேன்டா குடின்னு சொன்னேனே, அதனுடைய விளைவு என்னாக இருக்கும் தெரியுமா? சான்றோரால் எண்ணப்பட வேண்டாதவன் உன்னை உயர்ந்தவர்கள் மனதிலே வைத்திருக்க மாட்டார்கள், வேண்டுமாண்டால் குடி. திருவள்ளுவர் சொல்றார் பாருங்க. அதான் ஒரு பிரம்மச்சாரி. எத்தனை கதையில இந்த பாரத கதையெல்லாம் பாருங்க, நம்ம வாழ்வை செம்மைப்படுத்துகிற கதை. பாரத கதை தெரிய பாஞ்சாலிக்கு தொழில் இருந்தது, பஞ்சபாண்டவர் சூதாடியது தெரியாதா உங்களை எல்லாருக்கும்? இந்த கதையூடாக தர்மம் படிக்கிறோம், அதை மறந்து போகாதீர்கள். இப்ப என்ன நடந்ததுன்னா, ஒரு பிரம்மச்சாரி ஒரு நாள் காட்டு வழியா போனான். தூய பிரம்மச்சாரி காட்டு வழியா போனா அவன் பிராமணன், அவனை கொஞ்சம் திருடர்கள் பிடித்துக் கொண்டார்கள். காட்டின் நடுவில் இருந்த திருடர்கள் பிடித்துக் கொண்டார். உன்னிடம் ஏதாவது பணம் இருக்கிறதா என்று கேட்டார்கள். இவன் பிரம்மச்சாரி, இவனிடம் அங்கே பணம் இல்லை என்று விட்டான். இப்ப இவனோட கொஞ்சம் இவன் வந்து இவனை பார்த்தா பிராமணனா இருக்கிறான், ஒன்னும் இல்லை, இவனோட கொஞ்சம் இவனோட விளையாடி பார்க்கலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். அந்த திருடர்கள் என்ன செய்தார்கள், ஒரு முட்டி நிறைய மது வச்சிருந்தார்கள். அதை கொண்டு வந்து இப்படி வச்சார். அதுக்கு பிறகு ஒரு பெண் தாய், ஒரு குழந்தைக்கு பால் கொடுக்கிற தாய், அந்த தாயை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அவன் ஏற்கனவே பிடிச்சு வச்சிருந்தான் காட்டுக்குள்ள இருந்த திருடன். பால் கொடுக்கிற தாயை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதுக்கு பிறகு ஒருத்தனை கண்டாட காட்டணும்னு ஒருத்தன் போய் பெரிய ஒரு என்ன கிடாய் வெட்டுற ஒரு பெரிய வாளை கொண்டு வந்து வச்சான், ஒரு பெரிய வாள். இப்ப இந்த திருடர்கள் சொன்னார்கள், உனக்கு 3 சான்ஸ் தரப்போகிறோம், நீ உயிரோட போக போறியா? ஒன்று இந்த கள்ளக்குடி, இன்னொன்று இந்த பிள்ளையோட இருக்கிற தாயோட நீ புணர வேண்டும், அவளோடு சேர வேண்டும், அவளோடு நீ அனுபவிக்க வேண்டும். மூன்றாவது என்னன்னு இவன் கேட்டார், இந்த கத்தி இருக்கிறதே, இந்த கத்தியாலே இந்த பிள்ளையை போட்டு வெட்ட வேண்டும், இந்த தாய் வைத்திருக்கிறாளே பிள்ளை, இந்த பிள்ளையை வெட்ட வேண்டும். இந்த மூன்றிலே நீ எது விருப்பமானாலும் செய், உன்னை விட்டுடுறோம் என்றார். இவன் பதறி போனான். ஒழுங்காக வேதம் படித்தவன் வந்து இவர்கள்ட்ட மாட்டிக்கொண்டான். ஒரு கள்ள குடிக்க சொல்லுகிறார்கள், இந்த பெண்ணை சேர சொல்லுகிறார்கள், இல்லாவிட்டா அந்த குழந்தையை வெட்ட சொல்லுகிறார்களே, எல்லாமே பாவம் தானே என்று அழுதான். அது என்னமோ உன் விருப்பம், இல்லாட்டி உன்னை வெட்டுறோம் இந்த கத்தியால. அப்ப என்ன செய்ய வேண்டும், ஏதாவது ஒன்று செய்ய வேணும்னு என்ன செய்யறான்னு யோசிச்சான். பிள்ளையையும் கத்தியையும் பார்த்தான். ஐயோ, இந்த பாலகனை வெட்டலாமா, எவ்வளவு பெரிய கொலை பாவம் வரும், பஞ்சமான பாதகங்களுக்குள்ளே கொலை பாவம் தானே பெரிய பாவம், அது செய்ய மாட்டேன். பிறகு பார்த்தால் பெண், அது குழந்தையோடு நிற்கிற பெண், ஐயோ அவள் யாருடையோ மனைவி, ஒரு பிள்ளையினுடைய தாய், அவளோடு நான் சேர முடியுமா, அது பெரிய மகாபாவம் ஆயிற்றே, பரஸ்திரியை நினைப்பது எவ்வளவு பெரிய குற்றம், நான் கடைசி மட்டும் அதை செய்ய மாட்டேன் என்றான். இப்போ உனக்கு இருக்கிற ஒரே ஒரு சான்ஸ் இந்த சாரா, இந்த கள்ளக்குடி குடிக்கிறியான்னு கேட்டார். இவன் பார்த்தான், உள்ளதுக்குள்ள இது பெட்டரா பட்டது, முதல் சொன்ன ரெண்டையும் விட இது பெட்டரா பட்டது, சரி நான் கள்ள குடிக்கிறேன் அந்த முட்டியை வாங்கினான். அப்படியே மட மட மடன்னு குடிச்சிட்டான். குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் நின்றா இவனுக்கு போதை ஏற ஆரம்பிச்சுட்டு, போதை ஏற ஆரம்பிச்சுட்டு, போதை ஏற ஆரம்பிச்சோடனே அந்த நின்ற பெண்ணே ஒரு மாதிரியா பார்த்தான். போதை ஏறினோடனே காமம் வந்து விட்டது. மயக்கம் வந்தோடனே காமம் வருமல்ல, காமம் வந்தோடனே இந்த பெண்ணை ஒரு மாதிரி பார்த்து அவள் கையை பிடிச்சு இழுத்தான். அவன் கையை பிடிச்சு இழுத்தோடனே இந்த பிள்ளை வீலிட்டு கத்திச்சு, கத்தியை எடுத்து ஒரே வெட்டா பிள்ளையை வெட்டினான். இப்ப பாருங்க, மற்றதை ஏதாவது குற்றம் செய்திருந்தான்டா ஒரு குற்றம், இப்ப மதுவை குடிக்க போய் 3 குற்றமும் செய்துட்டான். மதுவையும் குடித்தான், பெண்ணையும் கெடுத்தான், அந்த பிள்ளையையும் கொன்றான். இதுதான் மதுவினுடைய கொடுமை, மறந்து போகாதே. இந்த மதுவினுடைய கொடுமையை தெரிந்திருந்தாலும் கூட, விதுர எத்தனையோ நீதிகளை எல்லாம் படித்திருந்தாலும் கூட, இந்த சுக்கராச்சாரியாருக்கு அதிலே ஒரு பலகீனம். அப்படித்தானே சொல்கிறார்கள். தர்மனுக்கு சூதாட்டத்திலே ஒரு விருப்பம் இருந்ததாக சொல்கிறார்.
அதனாலேதான் அவனாலே அந்த கோரிக்கையை நிராகரிக்க முடியவில்லை என்பார்கள். இப்ப என்னாச்சு, இந்த மதுவை குடிக்கிறப்ப இவர் குடிப்பார் என்று தெரிந்த உடனே இந்த சாம்பலை போட்டு இவனை எரித்து ஒரு நாள் பிடித்து எரித்து சாம்பலை போட்டு மதுவுக்குள்ளே கலந்து இவரிடம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். இவர் அதை தெரியாமல் மடமடன்று குடித்து விட்டார். குடித்து விட்டால் அன்றைக்கும் கசனை காணவில்லை. எங்கே என்று இவள் பழையபடி அழுதாள். இவரிடம் வந்து கதறினாள், கசனை காணவில்லை என்று. அவர் ஞான சிஷ்டியாலே பார்த்தால் அவன் தன் வயிற்றுக்குள்ளே அவன் இருக்கிறது தெரிந்தது. எவ்வளவு புத்திசாலிகள் என்று பாருங்கள். இவன் வயிற்றுக்குள்ளேயே அவர் இருப்பது தெரிந்த உடனே இப்ப என்ன செய்வது? பார்த்தார் தேவயானியை, மகளே, இப்ப என் வயிற்றுக்குள்ளே இருக்கிறான் கசன். நான் மந்திரத்தை சொன்னால் என் வயிற்றை கிழித்துக் கொண்டு வெளியிலே வருவான். அவன் வெளியிலே வந்தால் நான் இறந்து போய்விடுவேன், நான் இறந்து போய்விடுவேன். இப்போ அவன் வேணுமா நான் வேணுமா என்று நீ முடிவு செய், சுக்கிராச்சாரியார் சொன்னார். இப்போ இவள் தந்தை மேலும் பிரியம், கசன் மேலும் பிரியம். அவள் அழுதாள், கதறினாள், அப்பா எனக்கு நீங்களும் வேண்டும், அவனும் வேண்டும். மகளே, இப்படி பேதமையாக பேசாதே, அவன் வந்தால் நான் இறந்து போய் விடுவேன், அவன் நான் இருக்க வேண்டும் என்றால் அவன் போய் விடுவான், எதையாவது ஒன்றை கேள் என்றார். இல்லை அப்பா, எனக்கு ரெண்டும் வேண்டும், நீங்கள் தர வேண்டும், இல்லாவிட்டால் உங்களுக்கு முன்பாக நான் உயிர் விட்டு விடுவேன் என்றார். இப்போ ஒன்றும் பண்ண வழி இல்லை, மகளையும் திருப்திப்படுத்த வேண்டும். ஒரு முடிவுக்கு வந்தார் சுக்கிராச்சாரியார். என்ன முடிவு பண்ணினார் தெரியுமா? நேராக தன் வயிற்றுக்குள்ளே அந்த அந்த கசன் உயிர்க்கும்படியாக மந்திரத்தை சொல்லி அவனை வயிற்றுக்குள்ளேயே வைத்து உயிர்ப்பித்தார். வயிற்றுக்குள்ளே உயிர்ப்பித்து விட்டான் கசன். உள்ளே நின்று, குருவே நான் வயிற்றுக்குள்ளே இருக்கிறேன் என்றான். அப்பா நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நீ என்ன தேடி வந்தாயோ அது இன்றைக்கு உனக்கு நடக்க போகிறது. நீ என் வயிற்றுக்குள் இருக்கிறாய், அசுரர்கள் கெட்டித்தனமாக உன்னை சாம்பலாக்கி மதுவிலே கலந்து என் வயிற்றுக்குள் செலுத்தி விட்டார்கள். நீ இல்லாவிட்டால் உயிர் விடுவேன் என்கிறான் இந்த தேவயானி. நீ வெளியிலே வருவதானால் நான் இறந்து போய் விடுவேன். இப்போ ரெண்டு பேரும் வேண்டும் என்று அவள் சொல்லுகிறபடியால் நான் ஒன்று சொல்கிறேன், நீ வயிற்றுக்குள்ளேயே இரு, உனக்கு இந்த அஸ்வினி மந்திரத்தை நான் உபதேசிக்கிறேன். வயிற்றுக்குள்ளேயே இருந்து இந்த மந்திரத்தை கேள். முறைப்படி ஒரு குருவிடம் பாடம் கேட்கிற முறைப்படி வயிற்றுக்குள்ளேயே இருந்து அவள் அந்த மந்திரத்தை நீ கேள், கேட்டு மனனம் பண்ணு. மனனம் பண்ணிய பிறகு நீ என்ன செய்ய வேண்டும்? நான் இந்த மந்திரத்தை சொன்ன பொழுது நீ உயிர்ப்பித்து விட்டாய் அல்லவா, இந்த மந்திரத்தை நன்றாக மனனம் பண்ணிய பிறகு என் வயிற்றை கிழித்துக் கொண்டு வெளியிலே வா, நான் இறந்து போய் விடுவேன். இப்பொழுது உனக்கு சஞ்சீவினி மந்திரம் தெரிந்து விட்டதல்லவா, வெளியிலே வந்து அந்த மந்திரத்தை சொல்லி நீ என்னை உயிர்ப்பி, அப்படி உயிர்ப்பித்து விட்டால் நான் உயிர்ந்து விடுவேன், நீயும் இருப்பாய் நானும் இருப்பேன் என்பார். இப்போ வேற ஒரு வழியும் இல்லை. கசன் உள்ளே இருந்தபடியே குரு நமஸ்காரம் பண்ணி அந்த பாடத்தை கேட்டான். சஞ்சீவினி மந்திரத்தை சொன்னார். அந்த சஞ்சீவினி மந்திரத்தை சொன்ன உடனே அவன் மனதிலே அதை பதித்து கொண்டு வயிற்றை கிழித்து வெளியிலே வந்தான். வெளியிலே வந்து அந்த மந்திரத்தின் மூலமே குருவை உயிர்ப்பித்தான். இப்பொழுது குரு உயிர்ப்பித்து விட்டார், இவனுக்கு சஞ்சீவி மந்திரம் கிடைத்து விட்டது. நான் மீண்டும் தேவ உலகத்துக்கு போக போகிறேன் என்றான். இப்பொழுது தேவயானி அழுதாள், உன்னை நான் விடமாட்டேன், நீ இல்லாமல் என்னால் இந்த உலகத்தில் ஒரு நிமிடம் கூட உயிரோடு இருக்க முடியாது. உன்மேல் நான் காதல் கொண்டிருக்கிறேன், நீ என்னை திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்று தேவயானி பிடிவாதம் பிடித்தாள். கூட இருந்து சுக்கராச்சாரியாருக்கும் வேறு வழி இல்லை, நீ அவளை திருமணம் செய்து கொள் என்றார். ஆனால் அவன் அதை மறுத்து விட்டான். நல்ல ஒரு நியாயம் காட்டி மறுத்தான். தேவயானி, நீ சுக்கராச்சாரியாருடைய மகள், அவரிடமிருந்து பிறந்தவள். இப்பொழுது அவர் வயிற்றிலே இருந்துதான் நானும் உயிரோடு வெளியிலே வந்திருக்கிறேன். ஆகவே நான் உனக்கு அண்ணன் முறையாகி விடுகிறேன். அண்ணன் முறையாகிய நான் எப்படி தங்கையாகிய உன்னை திருமணம் செய்ய முடியும்? ஆகவே அந்த ஆசையை மறந்துவிடு, நான் தேவலோகம் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த கசன் தேவலோகத்துக்கு போய்விட்டான். அவன் போன பிறகு இந்த தேவயானி அந்த அசுரர்களுக்கு தலைவனாக அப்பொழுது இருந்தவனாகிய விடவர்மன் என்கின்ற ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு ஒரு மகள் சர்மிஷ்டை என்று அவளுக்கு பெயர். இந்த சர்மிஷ்டையும் தேவயானியும் தோழிகள். ஒரு நாள் இந்த சர்மிஷ்டையும் தேவயானியும் குளிப்பதற்காக ஒரு இடத்துக்கு போனார்கள். அங்கே ஒரு பிரச்சனை ஆரம்பமானது. அது என்ன என்று நாளை சொல்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.